அன்பு நீர்களுக்கு இனியே வணக்கம் கண்ணி ராசிக்காரர்கள் இனி கதறி கதறி அல்லது கண்ணீர் விட்டாலும் பிப்ரவரி இருபத்தி ஏழுக்கு பிறகு இது நடந்தே தீரும் இந்த கண்ணிராசினுடைய வாழ்க்கையில கண்ணிராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில சில கனவுகள் என்பது இருக்க தாங்க செய்யுது அதாவது என்னுடைய வாழ்க்கையில நான் இதை செய்யணும் இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நான் வாழணும் இந்த சில விஷயங்களை என்னுடைய வாழ்க்கையில நான் நடத்திக்கணுன்ற மாதிரி ஒரு சில ஆசைகளை வச்சுட்டு வாழக்கூடிய நபர்கள் தான் இந்த கண்ணிராசிக்காரர்கள் என்னதான் இந்த கண்ணிராசினுடைய வாழ்க்கையில சில ஆசைகள் இருந்தாலும் இதெல்லாம் நடக்கும்ன்ற எதிர்பார்ப்புள்ள மனசுல வச்சுக்கிட்டு வாழ்க்கையில பல முயற்சிகளையும் பலவிதமான விஷயங்களை செஞ்சு வாழ்க்கையில முன்னுக்கு வரலாம்ன்ற நம்பிக்கையிலும் இருந்தாலும் இவர்களுடைய வாழ்க்கையில அதாவது இந்த கண்ணிராசினுடைய வாழ்க்கையில இவர்கள் ஆசைப்பட்ட மாதிரி எந்த ஒரு விஷயமும் நடந்ததே கிடையாதுங்க அதாவது எப்படி சொல்லணும்னா இந்த கன்னிராசிக்காரர்கள் ஒரு விஷயத்த நினைக்கிறாங்க அதற்காக முயற்சி செய்றாங்க ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லைங்க ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கூட முயற்சி செய்வாங்க பொறுமையா அதை அடையலான்றதுக்காக மாறி மாறி செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க ஆனா இவர்களுடைய வாழ்க்கையில அந்த முயற்சியினுடைய உச்சக்கட்ட இல்லையே போயிருப்பாங்க ஆனா இவர்களுடைய வாழ்க்கையில எதற்காக முயற்சி பண்ணாங்களோ அது மட்டும் நடந்திருக்காது அது எப்படின்னா இவர்களுக்கு கிடைக்க வேண்டியது இவர்களுக்கானதை தட்டி பறிச்சிட்டு போவாங்கன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா அது போன்ற விஷயங்கள் அதிகமாக நடக்கும் முக்கியமா இந்த நாள் வரைக்குமே இவருடைய வாழ்க்கையில நம்பிக்கை தோகைகள் கூட இருந்தே குளிப்படிக்காங்க சொல்லுவாங்க பாத்தீங்களா அது போன்ற நபர்கள் ரொம்ப அதிகம் இந்த கண்ணீராஜனுடைய வாழ்க்கையில இவர்களுக்கு இந்த மாதிரி நபர்கள் நம்ம கூட இருப்பாங்கன்ற ஒரு எபிசோடுனா ஒரு எண்ணமே கிடையாது ஏன்னா நம்ம கூட இருக்கவங்க எல்லாருமே தான் நமக்காக எல்லாத்தையுமே செய்வாங்க எந்த பிரச்சனை வந்தாலும் இருப்பாங்க அப்படின்ற நம்பிக்கையிலேயே இவங்க வாழ்ந்துட்டாங்களா இதனால என்ன நடக்குதுன்னா இவர்களுடைய கூட இருக்கக்கூடிய நபர்கள் யாரும் தப்பா இருக்க மாட்டாங்க தப்பு செய்ய மாட்டாங்கன்ற அதிக அளவிலான நம்பிக்கை வச்சிருக்காங்க இப்படி எக்கச்சக்கமான நம்பிக்கையை வச்சு வாழ்க்கையில கடைசில வரைக்கும் கடைசி நிமிடத்த வரைக்கும் ஏமாந்து நிற்க போறது இந்த கண்ணிராசிக்காரர்கள் தான் இவர்களுக்கு இதுல ஒரு ஏமாற்றம் கிடைச்சாலும் குடும்பத்துல அதிகப்படியாக சொத்து பிரச்சனை கடன் பிரச்சனையால ரொம்ப பெரிய துன்பங்கள் இருக்கும் அதாவது இவருடைய வாழ்க்கையில் சொத்து பிரச்சனை இருந்தால் கூட சரி நீ வச்சுக்கோ அப்படின்ற மாதிரி விட்டு கொடுத்துருவாங்க ரொம்ப பிடிச்ச எனக்கு இழிவு வேணும் அப்படின்ற மாதிரி கேட்டு இது பண்ண மாட்டாங்க ஆனால் இவர்களுடைய கடன் பிரச்சனை தீர்ப்பதற்கு அந்த சொத்து தேவைப்படுது அப்படின்னா இவர்களுக்கு வேற வழி இல்லைங்க அது இவர்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு விஷயம் தான் அப்படி இருக்கிறத தன்னுடைய தனக்கு கிடைக்க வேண்டியதை ஒருத்தவங்களுக்கு விட்டு கொடுக்கலாம் தப்ப கிடையாது அது வந்து அவங்களுக்கு கஷ்டமா விட்டு கொடுக்கலாம் ஆனால் நானே கஷ்டப்படுறேன் என்னாலே எழுஞ்சு நிற்க முடியலன்ற போது எனக்கே என் கால் விடவுலன்ற போது நான் இன்னொருத்தவங்களை தூக்கி ஓட போனேன்னா அது எந்த விதத்தில் நியாயம் இப்படிதான் கன்னிராசினுடைய மனசுல இருந்துகிட்டு இருக்கு அதாவது இப்ப நீங்களே பாருங்க உங்களால எந்த நிக்க முடியல உங்களுக்கு பக்கத்துல ஒருத்தவங்க கீழே உழுந்து கிடக்காங்க அவங்கள போய் நீங்க தூக்க முடியும் தூக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அது உங்களால முடியுமா முடியாது அப்படின்ற போது நம்ம மொழி எல்லாம் எந்திரி நிற்கணும் அதுக்கப்புறம் மத்தவங்களை தூக்கலாம்ன்ற ஒரு எண்ணத்துல எப்பவுமே இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க அதாவது எந்த ஒரு விஷயத்தாலும் சரி நெகட்டிவாவோ இல்ல இல்லை தப்பான இடத்துல பார்க்காம எது கரெக்டா இருக்கும் எந்த பக்கம் செல்லணும் எப்படி செல்லணும்ன்றத தெளிவான யுகத்துல பாப்பாங்க ஆனா இவர்கள் என்னதான் இப்படி தெளிவா இருந்தாலும் மற்ற நபர்கள் கூட இருக்கக்கூடிய நபர்கள் இப்படிலாம் இருக்கும் பொழுது துரோகிகளும் ஏமாற்றக்கூடிய நபர்களும் அதிகமா இருப்பாங்க அதாவது இவர்கள் இவர்களை ஏமாற்றணும்னு யாரும் இவர்கிட்ட வந்தாலும் முடியாது ஆனா இவர்களேன்ட்டு ஏமாந்து நிற்கக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டாங்க கண்ணிராசனுடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்குமே பல குழப்பங்கள் இவர்களுடைய வாழ்க்கையில இவர்களுக்கு அதிகப்படியான தொந்தரங்களையும் கஷ்டங்களையும் தான் ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு இவர்களுடைய மனசுல அதிகப்படியான கவலைகள் இருந்தாலும் சரி கஷ்டங்கள் இருந்தாலும் சரி அதை அதிகமா யாருக்கிட்டையும் போய் சொல்ல மாட்டாங்க மனசுக்குள்ளேயே வச்சுப்பாங்க எதுக்கு கிட்ட போய் சொல்லி அவங்களையும் கஷ்டப்படுத்திக்கிட்டு நம்மளும் கஷ்டப்பட்டுக்கிட்டு நமக்குள்ள கஷ்டம் நமக்கே இருக்கட்டும்ன்ற ஒரு எண்ணம் இருக்கும் இப்படிப்பட்ட நல்ல எண்ணம் உடையவர்கள் ஆக இருப்பார்கள் கண்ணிராசிக்காரர்கள் இந்த நாள் வரைக்குமே இவருடைய வாழ்க்கையில பெரும் அளவிலான கஷ்டங்களையும் துன்பங்களையும் பார்த்து வாழ்க்கையை வெறுத்துட்டாங்கன்னு சொல்லலாம் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுடைய வாழ்க்கையில எதெல்லாம் பார்த்து பயந்தாங்களோ எதெல்லாம் நினைச்சு அதிகமா வருத்தப்பட்டு கண்ணீர் விட்டாங்களோ அது அனைத்திற்குமான முற்றிலுமான தீர்வுகள் என்பது கிடைக்கப்போகுது கண்ணிராசினுடைய வாழ்க்கையில கண்ணிராசினுடைய தொல்லைகள் எல்லாமே நீங்க நல்லது நடக்கப் போகுது சரி வருகின்ற காலங்களில் இந்த கண்ணிராசினுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு மாற்றத்தையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கப் போகுது என்பதை பற்றி நாம் தெல்ல தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சில்லுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பிலும் இதுவரைக்கும் நம்ம சில்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கின்ற போதும் சில மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ராசிக்கார ராசிக்கார்களை உங்களுடைய வாழ்க்கையில முதலாவதாக எடுத்து வைக்கக்கூடிய பாதை அதிர்ஷ்டம் கூட சொல்லிக்கலாம் அது என்னவா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா நீங்க இத்தனை காலங்களாக எந்த ஒரு விஷயத்துக்காக போராடிக்கிட்டு இருந்தீங்களோ எது உங்களுக்கானதாக இருக்க வேண்டும் நினைச்சு நீங்க எது நாள் வரைக்குமே யோசிச்சுக்கிட்டு இருந்தீங்களோ அது எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கானதாக மாறப்போகுது கன்னிராசினுடைய வாழ்க்கையில நிறைய நபர்கள் நம்பியிருக்காங்க வாழ்க்கையில எப்படி சொல்றதுன்னா இவங்க நம்மளை ஏமாத்த மாட்டாங்கப்பா அப்படின்னு சொல்ற மாதிரி நிறைய நபர்கள் நம்பியிருக்காங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க நம்மள நபர்கள் யாரும் உங்களை ஏமாற்ற மாட்டாங்க இதனால் வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்குமே நிறைய நபர்கள்ட்ட நீங்க நம்பி நம்பி ஏமாந்துருக்கீங்க இந்த கன்னிராசிக்காரர்கள் இனி வாழ்க்கையில ஏமாற்றங்கள் ஒன்று இல்லாமல் ஏமாறாமல் யார் ஏமாத்த நினைச்சாலும் சரி அவர்களிடமிருந்து தள்ளி இருப்பதும் அவர்களை தெரிந்து கொண்டு அவர்களிடமிருந்து தூரமாக விலகி செல்வதும் சரியான ஒரு முறைகளை செய்வார்கள் செய்ய ஆரம்பிப்பார்கள் இந்த தனுசு ராசிக்காரர்கள் தனுசுராசினுடைய மனசுல இன்னைக்கு நேற்று இல்லைங்க சின்ன வயசுல இருந்தே ஒரு கவலை இருந்துகிட்டே இருக்கு எங்க அப்பா அம்மாவை எவ்வளவு நபர்கள் அசிங்கப்படுத்திருக்காங்க எதேதோ காரணம் சொல்லி இவங்கள கேவலமா பேசியிருக்காங்க மற்றவர்கள் முன்பு என்னுடைய தாய் தந்தையை அவமான படங்களை பார்க்கும் போது எனக்கு ரொம்ப வருத்தமா இருந்துச்சு என்னுடைய குடும்பத்துல என்னுடைய சகோதர சகோதரிகள் கூட எங்க அப்பா அம்மா மதிப்பதே கிடையாது ஆனா எனக்கு எங்க அப்பா அம்மாவை ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன் அப்படின்னு இருப்பாங்க இந்த கன்னிராசிக்கார்கள் இப்படி எல்லார் முன்பும் அச்சங்கப்படுத்தப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டு நிற்கிற இந்த கண்ணிராசிகளுடைய பெற்றோர்களை இவர்கள் முன் இருந்து சரியான பாதையில் எடுத்து சென்று எல்லோர் முன்பும் மதி மதிப்பையும் மரியாதையும் அதிகமாக பெற ஆரம்பிப்பார்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல எந்த ஒரு சூழ்நிலையிலும் சொல்றங்க இந்த கன்னிராசியினுடைய வாழ்க்கையில இவர்களை இழிவுபடுத்தணும்னு யார் நினைத்தாலும் சரி யார் அப்படி நினைக்கிறாங்களோ அவர்கள் மட்டுமே தாங்க தவறான ஒரு விஷயத்த புரிஞ்சு தவறான விஷயங்களை செஞ்சு தவறான இடத்துல சிக்கிப்பாங்க மற்றபடி யாராக இருப்பினும் சரி இனி வரக்கூடிய காலங்களில் இந்த கன்னிராசிக்காரர்களை வீழ்த்தவோ இல்ல பல விஷயங்கள் அதாவது எதெல்லாம் செய்யக்கூடாதோ அதெல்லாம் செஞ்சு இவர்களை அசிங்கப்படுத்தவோ எந்த ஒரு முயற்சிகள் எடுத்தாலும் சரி அது அனைத்துமே தோல்வியில தான் போய் முடியும் ஏன்னா அப்படிப்பட்ட சிந்தனையுடைய நபராக இருப்பார்கள் இனி வரக்கூடிய காலங்களில் இந்த கண்ணிராசிக்காரர்கள் கண்ணிராசினுடைய வாழ்க்கையில ஒரு சில காலங்களாகவே இவர்களுடைய நம்பிக்கை கூடிய நபர்கள் சிலை சில வகைகளை சென்று ஏமாற்றத்தை கொடுத்திருக்காங்க இனி அப்படிப்பட்ட ஏமாற்றங்கள் என்பது இல்லாமல் முழுவதுமான வாழ்க்கையவே கொள்ள முடியும் நீங்க இதனால் வரைக்குமே யார்கிட்டயாச்சும் கையேந்து நின்றுக்கலாம் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த கையேந்து நிற்க வேண்டிய நிலைமைன்றதே இருக்காதுங்க உங்களுடைய வாழ்க்கையில எந்த இடத்திற்கு சென்றாலும் சரி யார் முன்னாடி நின்றாலும் சரி அனைவரும் உங்களுக்கான மதிப்புகளை கொடுப்பாங்க எவ்வளவோ நாட்கள் இந்த கண்ணிராசிக்காரர்கள ஒரு வெளியூர் பயணங்கள் போனோம் வெளிநடத்துக்கு செல்ல வேண்டிய நிலைமை கட்டாயம் இருக்குது அப்படின்ற போது அப்படிதான் செல்ல நினைச்சாலும் இவர்களால போக முடியாது தடுத்து நிறுத்துவதற்குனே பல நபர்கள் சூழ்ந்து இருந்தாங்க எவ்வளவோ நாட்கள் இந்த கண்ணீராசிக்காரர்களை வேணும்னே பழி சுமத்தி மற்றவர்கள் முன்பு அவமானப்படுத்தப்பட்டது முக்கியமா சொல்ல போனா இவர்களுடைய பழி இவர்கள் மேல வரும் பொழுது நான் இல்லை அப்படின்றத சொல்வதற்கு கூட வாய்ப்புகள் கிடைக்காம எவ்வளவோ நாட்கள் இவர்களை அசிங்கப்படுத்தி அவமானமும் படுத்திருக்காங்க ஆனா என்றாவது ஒரு நாள் என்னுடைய பிரச்சனைகளுக்கு அந்த தீர்வுகள் கிடைச்சிடும் நம்பிக்கையில் இருந்தாங்க ஆனா நாட்களும் வருஷங்களும் கிடைக்கும் போது அதெல்லாம் மாறாது இனி இதான் நம்மளுடைய வாழ்க்கைன்ற மாதிரி மனசில் நொந்து போயிருந்தாங்க இந்த கன்னி காலங்கள் இனி வரக்கூடிய காலங்களில் இது போன்ற துன்பங்களில் இருந்து முழுவதுமாக விலகி நன்மைகள் என்பது நடக்கும் கண்ணிராசினுடைய வாழ்க்கையில கன்னிராசினுடைய பார்வையில் அப்படின்றது இனி நாள் வரைக்குமே வரக்கூடிய காலங்கள்ல துன்பங்கள் என்பது இல்லாமல் மகிழ்ச்சிகளை சந்திப்பாங்க இனி யார்கிட்ட சென்றாலும் சரி யாரிடம் பேச முயற்சி பண்ணாலும் சரி எல்லோரிடமும் மரியாதையை பெற்றுக்கொள்வார்கள் எவ்வளவு நாட்கள் இவர்களுக்கு மரியாதைன்ற ஒரு விஷயம் பல நிலமையிடமிருந்து கிடைச்சிருக்காங்க இது இவர்கள் மேலே நம்ம இந்த அளவுக்கு மரியாதை வைக்கிறோம் ஆனால் இவர்கள் நமக்கு கொஞ்சம் கூட ஓரளவுக்கு கூட மரியாதை கொடுக்க மாட்டாங்களேன்னு ரொம்பவே வருத்தப்பட்டிருப்பாங்க இந்த கன்னிராசிக்காரர்கள் ஆனால் இதனால் வரைக்குமே மரியாதை கிடைக்காத இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் மரியாதை மிக்க ஒரு நபராகவும் எல்லோர் முன்பும் மரியாதையுடனும் மகிழ்ச்சியாகவும் ஆள ஆரம்பிப்பார்கள் இனி எந்த ஒரு சூழ்நிலையை எடுத்துக்கொண்டாலும் சரி இவர்கள் யார்கிட்டையுமே கை கட்டியோ கை எந்த நிற்க வேண்டிய நிலைமை ஏற்படாது ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை தான் இனி வரக்கூடிய காலங்களில் வாழ்வு அது மட்டும் இல்ல இந்த இந்த நிமிஷத்தை எடுத்துக்கோங்களேன் கண்ணிராசிக்காரர்களுடைய தூக்கம் என்றது நிம்மதியாவே இருக்காது இவங்க நிம்மதியா படுக்கலாம் அப்படின்னு நினைச்சா கூட இவருடைய தூக்கத்தை கழைப்பதற்குனே இங்க ஒரு சில நபர்கள் இருந்துகிட்டே இருந்தாங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவருடைய வாழ்க்கையில இந்த நிம்மதியான தூக்கம் என்பது கிடைக்கும் ரொம்ப காலமாவே இதற்கு தான் ஆசைப்பட்டாங்க அப்படின்றது போல இவருடைய வாழ்க்கையில் போகுது உடல் சார்ந்த உபாதைகளும் நோய்களும் கொஞ்சம் அதிகமாகவே இருந்துச்சு இவருடைய வாழ்க்கையில என்றாவது ஒரு நாள் சரியாயிடும் அப்படின்னு நம்பினாங்க ஆனா இப்போ வரைக்குமே அந்த நோய் உபாதைகளுக்கான தீர்வுகள் என்பது கிடைக்கல ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த நோய் பிரச்சனைகளுக்கான முற்றுப்புள்ளியும் அதற்கான தீர்வுகளும் கிடைக்கும் இனி எந்த ஒரு இடத்துலையுமே இவர்கள் காயப்பட்டு நிற்கவோ இல்ல கஷ்டப்பட்டு நிற்க வேண்டிய அவசியமோ இருக்காது ஏன்னா இவர்கள் எந்த ஒரு விஷயத்த முடிவு பண்ணுறாங்களோ எதற்காக இவர்கள் முயற்சி எடுக்கிறாங்களோ அது அனைத்துமே இவர்களுக்கு சாதகமாக நடக்கும் இவர்களால் அதாவது இவருடைய வாழ்க்கையில இதுநாள் வரைக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்கள் வரைக்குமே நீங்கி நல்லதையும் நல்ல மாற்றங்களையும் அமைத்துக் கொள்ள முடியும் இனி யாருக்கிட்டையுமே இவர்கள் கையெழுந்த வேண்டிய நிலைமை ஏற்படாது அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை தான் இனி வரக்கூடிய காலங்களில் வாழப் போகிறார்கள் இந்த கன்னிராசிக்காரர்கள் கண்ணிராசியினுடைய சொர்க்க காலங்கள் என்பது ஆரம்பிச்சிருச்சு இனி நீங்க எதை பார்த்தும் பயப்பட வேண்டாம் யாரை பார்த்தும் கவலைப்பட வேண்டாம் தைரியமா இருங்க நம்பிக்கோடுங்க உங்களுடைய வாழ்க்கையில சொர்க்கத்தை நீங்க பார்ப்பீங்க நம்பிக்கோட்டர் வாருங்கள் நல்லது நடக்கட்டும் நன்றி வணக்கம்